அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai Dhana's kitchen and garden vlog channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஊறுகாய் தாங்க. அந்த ஊறுகாயை இப்போ பார்த்தாலே பாருங்கள், ஒரு தட்டு சாப்பாடு மலமலன்னு காலியாயிரும், அந்த அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி அந்த ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டிலேயே பறித்த மாங்காயில் வச்சு தான் இன்றைக்கி அதை செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த ஊறுகாயை பார்த்தாலே நமக்கு நாக்கில் எச்சில் ஊறுது இல்லைங்களா? அந்த அளவுக்கு உள்ள ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டு மாங்காய் மரம் வந்து ரொம்ப உயரமாக போயிடுச்சுங்க. காயும் வந்து கீழே விழுகாமல் பறிக்கணும். அதுக்காக நான் இந்த மாதிரி பெரிய சல்லையில் ஒரு துணி வச்சு கட்டியிருக்கிறேங்க. அதாவது ஒரு பைய, அந்த நம்ம பறித்தா அந்த மாங்காய் வந்து அந்த பைக்குள்ளே விழுகும். 80% கீழே விழுகாமல் பறிச்சிருவேங்க. தப்பி தவறி ஏதாவது 1 2 கீழே விழுகுங்க. அது கீழே விழுந்தால் கீழே வந்து தார் ரோடுங்களா, அதனால் விழுந்த உடனே அப்படியே வெடித்து போயிடும். கீழே விழுந்த மாங்காயெல்லாம் நான் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்குவேங்க, ஊறுகாய்க்குள்ளே போட மாட்டேன். ஏன்னா அந்த கீழே விழுந்த இடம் அப்படியே கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிரும், கந்துன மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்களா, மேலே ஒரு மாங்காய் இருக்குது, சூப்பராக பைக்குள்ளே விழுந்துருச்சுங்க. இப்போ நான் பைக்குள்ளேருந்து எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ பக்கத்துலேயே இன்னொரு மாங்காய் இருக்குது, நான் அதையும் பறிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பை கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது பறிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாங்காயை நான் பறிச்சிட்டேன். இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு மாங்காய் கீழே விழுகாமல் பறித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை நான் வந்து நல்லா தண்ணியில் கழுவிக்கிறேங்க. ஏன்னா பறிக்கும்போது அதில் வந்து அந்த ஒரு நீர் வரும், அதனால் அதெல்லாம் கழுவி எடுத்து ஒரு ட்ரை துணியில் தொடச்சி வச்சுட்டு, ஒரு காட்டன் துணியில் தொடச்சி வச்சுட்டு இப்போ காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து இதை அறுத்து போட போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் மூடி போட்டு எடுத்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி அருகாமனையில் தான் அரிய போகிறேங்க. அருகாமனையில் அரிஞ்சால் ரொம்ப காயாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும் அரியறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு காயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருக்கிறத ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய பெரிய பீஸாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். இப்போ நான் பறித்த மாங்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக அரிஞ்சு போட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இதில் கொட்டை வருது பாருங்கள். இந்த கொட்டையும் நான் தட்டி தான் போட போகிறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய மரக்கட்டை எடுத்து அது மேலே ஒரு துணி போட்டு அருவாள் எடுத்து இப்போ அது மேலே மாங்காய் கொட்டையை வச்சு நான் வெட்ட போகிறேன். இது ரெண்டாக ரெண்டாக வெட்டிட்டேங்க. நல்லா செதறி பறக்குது அது. இப்போ அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற கொட்டைகளெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். அதில் விதை இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் நான் கத்தியில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த துண்டான மாங்காய் கொட்டைகளையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. எடுத்துகிட்டு வந்து அரிஞ்ச மாங்காய் பீஸ்குள்ளே போட்டு நல்லா குலுக்கி வச்சிட்றேன். இனி இந்த மாங்காய்க்கெல்லாம் தேவையான அளவு உப்பு போடணும் இல்லைங்களா. உப்பு போடுறதுக்கு நான் எவ்வளோ மாங்காய் இருக்குதுன்னு அளந்து பார்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கப்பு எடுத்து நான் ஒவ்வொரு கப்பாக அளந்து போடுறேங்க. இப்போ 3.5 கப்பு ஆயிடுச்சுங்க. 3.5 கப்பு மாங்காய்க்கு இதே கப்பில் ஒரு 1/4 கப்புக்கு மேலே கல்லுப்பு எடுத்து அரிஞ்ச மாங்காய்க்குள்ளே போட்டு நல்லா குலுக்கி வச்சிட்றேங்க. இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு நான் எடுத்து குலுக்கி குலுக்கி மூடி வச்சிட்றேங்க. ஒரு வாரம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா மாங்காயெல்லாம் சாஃப்டாக ஊறி இருக்குது உப்பு தண்ணியில். இனி இதுக்கு தேவையான அளவு காரம் போடணுங்க. நான் உப்பு எடுத்து அதே கப்பு எடுத்து ஒரு கப் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு நான் அரை ஸ்பூன் கடுகு எடுத்து போட்டுக்கிறேங்க. கடுகு எடுத்து போட்டு நல்லா படப்படான்னு பொரிஞ்ச உடனே எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கிறேன்.
அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன். அதுவும் நல்லா பொன்னிறமாக வறுபட்ட உடனே எடுத்து அந்த கடுகு போட்ட தட்டுலேயே நான் அதையும் சேர்த்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்துங்க நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பெருங்காயம் எடுத்துக்கலாங்க. அதையும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாலே அது பொரிஞ்சு வந்துடும். இப்போ அதையும் நம்ம கடுகு வெந்தயம் இருந்த தட்டுலேயே அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறி வந்த உடனே நம்ம அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த கடாய் சூடாக இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 400 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. நல்லா புகை வரணும். அந்தளவுக்கு சூடான உடனே இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகு பொடியெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், மிளகு பொடிக்கு மேலே நம்ம அந்த வறுத்து வச்ச வெந்தய கடுகு பெருங்காய பொடியை போட்டுக்கலாம். இப்போ இதை போடுறக்குள்ளே நம்ம அந்த எண்ணெயும் ஆறிடும். இப்போ அந்த ஆறின எண்ணெய் எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த மிளகு பொடி நம்ம வெந்தயப்பொடி வறுத்தது இதெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதுக்குள்ளேயே நம்ம ஆறின எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி எடுத்துக்கலாங்க. அதை எடுத்து நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ எல்லா எண்ணெயும் எல்லா மாங்காய்க்கும் படும் அந்த அளவுக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ பார்த்திங்களா எந்த அளவுக்கு எல்லாமே கலந்துடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நீங்கள் வினிகர் கூட ஊற்றிக்கலாம். ஒரு 200 ml அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி மாதிரி கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஊறுகாய் செஞ்சேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் இது செஞ்சு 15 நாள் ஆச்சு. அப்படியே பாட்டில் திறந்தாலே கமகமான மணக்குது. செய்கிற ஊறுகாய் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.